Welcome to Viji's Madurai Samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தக்காளி ஊறுகாய் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கிலோ தக்காளி வந்து நல்லா கழுவிட்டு ரெண்டு மூணு தடவை வந்து கழுவியிருக்கேன். நல்லா தொடச்சிட்டேன், ஈரம் போக தொடச்சிட்டு அதை வந்து இந்த நீல வாக்கில் இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். தண்ணி கொஞ்சம் கூட படக்கூடாது. ஊறுகாய்க்கு இப்போ வந்து ஒரு பொடி பொடிச்சுக்கிற போகிறோம். அதுக்கு ரெண்டு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். இந்த ரெண்டையும் நம்ம நல்லா வறுத்துக்கிறலாம். ரெண்டு பொரியிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கிறணும். இப்போ கடுகு வெந்தயம் ரெண்டுமே வந்து நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை வந்து நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். இதோட வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கட்டி பெருங்காயமாக இருந்தால் கூட சேர்த்துக்கிறலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு போடுங்க, இல்லாட்டினா வந்து அது வந்து கருகிரும். ஆனால் வந்து போட்டுட்டு சும்மா இருக்காதிங்க, இந்த மாதிரி வந்து கலந்து விட்டுக்கோங்க. இதை ஆறினோடனே இதை வந்து இந்த பொடியை வந்து நம்ம பொடிச்சுக்கலாம். சூட்லேயே வந்து அந்த பெருங்காயத்தூளை வந்து கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. அதுவுமே பெருங்காயத்தூளுமே வந்து நல்லா இதோட சேர்ந்து பொரிஞ்சுக்கிருச்சு. அடுப்பில் வடச்சட்டி வச்சுருக்கேன். வடச்சட்டியில் வந்து தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதில் இந்த தக்காளி நறுக்கி வச்சுருந்ததை சேர்க்குறேன். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், முப்பது கிராம் வந்து தனி மிளகாத்தூள், ஒரு நாலு ஸ்பூன் கல்லுப்பு, ஒரு ஐம்பது கிராம் புளி வந்து நார் புளியங்கொட்டை எதுவுமே இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்ற தேவையில்லை, ஏன்னா தக்காளியிலே தண்ணி வரும். எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் நேரம் வேகட்டும். உப்பு போட்டிருக்கிறதுனால தண்ணி கூடுதலாகவே வரும், சேர்ந்து வேகட்டும். தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றக்கூடாது. நம்ம தக்காளி வச்சு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி தண்ணி அதிலேருந்தே நல்லா வந்திருக்கு. இது வத்துற அளவுக்கு வேக வச்சுக்கிறணும். இடையில இடையில வந்து சும்மா நம்ம வந்து லேசாக கிளறி விட்டுக்கிறணும், ஏன்னா அடியில் பிடிச்சிடக்கூடாது. இந்த தண்ணி வத்துற அளவுக்கு நம்ம வேக வச்சுக்கிறலாம். இப்போ பாதி தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. ஆனாலும் வந்து கொஞ்சம் தண்ணி இருக்கிறதுனால அந்த தண்ணியை வந்து நம்ம வற்ற வைக்கணும். மூடி போடணும்னு நினைக்காதீங்க. மூடி போட்டிங்கன்னா அது வேர்த்து வடியும். அதில் தண்ணி வடிகிறதுனால வந்து ஊறுகாய் வேகமாகவே கெட்டு போயிடும். அதனால் வந்து தண்ணி வடிய விடாமல் நம்ம மூடாமையே நம்ம வந்து வேக வைப்போம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் தண்ணி வற்றிரும். அப்புறம் நம்ம எடுத்து ஆற வச்சு அரைச்சிக்கிறலாம். தக்காளியில் இப்போ தண்ணி நல்லா வற்றி வந்துருச்சு பாருங்கள். இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா ஆற வச்சுக்கிடுவோம். வேறு ஒரு பாத்திரத்தில் போட்டு நம்ம வந்து நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் அடிச்சுட்டு வந்துடலாம். அடுப்பில் நான் இரநூறு நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக ஊற்றிக்கோங்க, அப்போ தான் வந்து ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அதில் ஒரு ஸ்பூன் வந்து கடுகு போடுறேன். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு வந்து சின்ன சின்ன பூண்டாக இருந்ததை வந்து நான் லேசாக தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதோட நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி மேலே தெறிக்கும்.
அகலமான பாத்திரமாக தான் இதுக்கு வந்து வச்சுக்கிறணும். ஏன்னா வந்து எண்ணெய் வந்து தெரிச்சுக்கிட்டே இருக்கும். பாத்திரம் ரொம்ப சின்னதாக வச்சிடக்கூடாது, நம்ம மேலே தெரிச்சிரும். அதனால் கொஞ்சம் அகலமான பாத்திரமாக தான் இதுக்கு வச்சுக்கிறணும். நீங்கள் இந்த எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் நம்ம வந்து வதக்கிட்டே இருக்கணும். அடுப்பை கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. நான் லேசாக கிளறி விட்டுட்டு கொதிக்க ஆரம்பிக்கவுமே குறைச்சி வச்சுருங்க. ஏன்னா ரொம்ப தெரிச்சுக்கிட்டே இருக்கும். இதில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கிறது இந்த நேரம்தான். பபிள்ஸாக வருது பாருங்கள். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் அதிலேயே இருக்கட்டும், ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சுக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து நம்ம வெந்தயம், கடுகு, பெருங்காயம் எல்லாம் வந்து பொடிச்சதை வந்து சேர்த்துக்கிறலாம். இதையும் கலந்து விட்டுறலாம். நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் உள்ளே போயிடுச்சு. இது எல்லாம் வந்து மேலே வரணும் எண்ணெய். அது வரைக்கும் வந்து நம்ம அடுப்பில் சிம்லேயே வச்சுக்கிறலாம். பத்து நிமிஷம் இருக்கட்டும். எண்ணெய் வந்து மேலே வரணும், அந்த அளவுக்கு வச்சுக்கிருவோம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். எண்ணெயெல்லாம் எப்படி மேலே வந்திருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது. நம்ம தண்ணி துளி கூட அதில் படாதனால நமக்கு எவ்வளோ நாள்னாலும் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு நல்லா சாப்பிட்லாம். வெளியேனா வந்து ஒரு பத்து நாள் வைக்கலாம். இல்லை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணுறீங்கன்னா ரெண்டு மாதம் வச்சு கூட சாப்பிட்லாம். சாதத்துக்கு ஒரு ஸ்பூன் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஒரு ஆள் சாப்பிட்ற சாதத்துக்கு ஒரு ஸ்பூன் போட்டால் போதும், அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு முறை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செஞ்சது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.